அன்பும் ஆர்வமும் கொண்ட பார்வையாளர்களே, வணக்கம். Golobosa மோட்டிவேஷனல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் அனைவரும் நலமாகவும் சிறப்பாகவும் இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். நாம் அனைவரும் வாழ்க்கையை பற்றிய கனவுகளை போட்டு வாழ்கிறோம். ஆனால் சிலர் மரணத்தின் பின்னாலும் மற்றவர்களின் கனவுகளை நிறைவேற்றுகிறார்கள். இன்று அந்த நெகிழ்ச்சியான உந்துதலின் ஒரு கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ரமேஷ் கன்னட மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு எளிய டாக்ஸி டிரைவர். அவரது வாழ்க்கை கனவுகளுக்கும் மக்களின் தேவைகளுக்கும் இடையில் சமநிலையை தேடிக்கொண்டிருந்தது. அவருடைய மனசு தன் குடும்பத்திற்கும் பயணிகளின் சந்தோஷத்திற்கும் மட்டுமே அர்ப்பணிக்கப்பட்டிருந்தது. ஒரு நாள், இயல்பான ஒரு காலை. ரமேஷ் தனது வழக்கமான வேலைக்கு புறப்பட்டார். ஆனால் அதை தாண்டி அவர் திரும்பி வரவே இல்லை. ஒரு துரதிர்ஷ்டவசமான விபத்தில் அவர் தனது உயிரை இழந்தார். இது அவரது குடும்பத்துக்கு ஒரு பேரிழப்பு. ஆனால் அந்த சோகத்தில் அவர்களின் உயர்ந்த எண்ணம் ஒரு வரலாற்றை உருவாக்கியது. அவரின் மனைவி மற்றும் மகன் ஒரு தீர்மானம் எடுத்தார்கள்: ரமேஷின் உடல் உறுப்புகளை தானமாக வழங்க வேண்டும். அவருடைய வாழ்வு முடிந்திருக்கலாம். ஆனால் அவரின் உயிர் இன்னொரு பேரின் உள்ளத்தில் வாழட்டும் என்ற உயர்ந்த எண்ணம். ரமேஷின் இருதயம், வாழ்க்கை இழக்கத் துடித்த ஒருவருக்கு புதிய உற்சாகத்தை தந்தது. அவருடைய கல்லீரல், மரணத்தின் நிழலில் இருந்த ஒரு உயிரை மீட்டது. இரண்டு சிறுநீரகங்கள், இரண்டு புதிய வாழ்வுகளை மலரச் செய்தன. கண்கள், இருவர் உலகத்தை பார்க்க உதவின. வீடியோவிலும் பேப்பரிலும் இந்த செய்தி பரவியது. ஆனால் இதுவும் போகும் ஒரு செய்திகள் என்பதற்காக அல்ல. இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். நம் மரணத்தின் பின்னாலும் நம் வாழ்க்கை மற்றவர்களை வாழ வைக்கக்கூடியது என்பதை நமக்குள் நிச்சயமாக்குவது அவசியம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும்போது நாம் செய்யும் நல்லது சிறந்தது. ஆனால் நம் இறப்பின் பின்னும் நாம் இந்த உலகிற்கு ஒரு தரமான தாக்கத்தை விட்டு செல்ல முடியுமா? ஒரு மரணத்தால் 5 வாழ்க்கைகள் மீண்டும் பிறந்துள்ளன. உங்களால் அதை செய்ய முடியாதா? உங்கள் முடிவால் இன்னொரு குடும்பத்துக்கு ஒளி கொடுக்க முடியாதா? இன்று நம்முடைய மனதை மாற்றுவோம். உயிர்தானம் ஒரு மறைமறைந்த வீரத்தின் வெளிப்பாடு. அதில் ஒரு பங்கு ஏற்கச் செய்வோம். நமது வாழ்க்கையின் பயணம் முடிந்தாலும் நமது வாழ்வின் அர்த்தம் முடிவடையக்கூடாது. நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். தொடர்ந்து எனது சேனலை பாருங்கள், ஏனென்றால் இன்னும் பல ஆற்றலான கதைகள் உங்களை எதிர்பார்க்கின்றன. நன்றி. நினைவில் கொள்க, நீங்கள் எதையும் சாதிக்க கூடியவர்களே.